என்ன சாப்பாடு செய்யனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ இந்த கிச்சனுக்குள்ளே வந்தாலே நம்ம மண்டையை போட்டு குழப்பற மாதிரியே இருக்குது. தோசை ஊற்றி கொடுக்கலான்னு பார்த்தா தோசைக்கு இன்றைக்கின்னு பார்த்து மாவு ஆட்டணும், அது மாவு இல்லை. கேரட் தோசை கூட ஊற்றலான்னு பார்த்தா மாவு இல்லை, கேரட்டு காய் எதுவுமே இல்லை. என்னன்னு தெரியலையே. தக்காளி 4 கிடக்கு, பச்சை மிளகா புதினா அதுவும் கிடக்கு. இதை வச்சு என்ன செய்ய முடியும்? பாப்பாவுக்கு வேற இட்லினா ரொம்ப பிடிக்கும். என்னன்னு தெரியலையே, மாவு வேற இல்லை, இட்லி மாவு இல்லை, தோசை மாவு இல்லை. என்ன சாப்பாடு செய்ய? தக்காளி 4 இருக்குது, மிளகு ரசம் கொஞ்சோண்டு இருக்குது. அதை வச்சு மிளகு ரசம் பண்ணிடலான்னு பார்த்தா அதுவும் வேணாண்டுவா, நோக்கு பண்ணுவா. நம்ம என்னத்தை தான் செய்கிறது இப்போ? சரி, நம்ம அவளுக்கு பிடிச்சதை கேட்டு பண்ணுவோமா? எழுப்புனா அதுக்கு வேற கத்துவா. ஐயப்பா, மண்டியோ குழம்புதுப்பா. புளி சோறு செய்யலாம். புளியை கரைக்க வேண்டியது, சோறை போட வேண்டியது, தாளிச்சு விட்டு அப்படியே கிண்டி அப்படியே கொடுத்துட்டா நல்லா சாப்பிடுவா. அதுக்கு உருளைக்கிழங்கு சைடிஷாக வச்சுருவோம், நல்லா சாப்பிடுவா. ராஜி ராஜி ராஜி, வெளியே வா ராஜி, விளையாடலாம். நான் என்னோட மகன் நல்லா டான்ஸ் ஆடுவியான். காலையில் எழுந்திரிச்சு உட்காந்து நல்லா படித்து ரீட் பண்ணி எல்லாம் பண்ணிடுவியான். இல்லைன்னா 4 மணி 3 மணிக்கு எந்திரிச்சிருவியான்னு அப்படியே பீத்திக்கிட்டு இருக்கா. நம்ம மகன் என்னன்னா இப்போ தான் எந்திரிச்சிருக்கா. மணி 7 ஆயிடுச்சு. இது என்னன்னா படித்து முடிச்சுட்டு இப்போ விளாட கூப்பிட்டுட்டு இருக்கேன். நம்ம மகன் தான் கிடச்சிச்சா, வேற எந்த பிள்ளைங்க கிடைக்கலையா? இந்த கிழமை என்னன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சீக்கிரமாகவே ஸ்கூலில் படிச்சுட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு 6 மணி 6:30க்கெல்லாம் அப்படியே உட்காந்து விளாட கூப்பிட்றேன். இவன் என்னன்னா விளாட கூப்பிட்றான்னு சொல்லி போயிடுறா, ஹோம்ஒர்க் எழுத மாட்டான்னு அவங்க மிஸ் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் என்னன்னா அவன் கூப்பிட்றான்னு போயிட்டே இருப்பாளா? இவன் நான் ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணுமே. எப்போ பார்த்தாலும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும் 6 மணிக்கு கூப்பிட்டுறியான், எல்லா ஹோம்ஒர்க்கு படிச்சுட்டு எல்லாம் 6 மணி 7 மணிக்கு கூப்பிட்டு வந்துடுறியான். இவன் என்னன்னா முடிக்காமல் பாதியோட விட்டுட்டு போகிறா. இவங்க மிஸ் என்னன்னா நம்மளை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவனை ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணுமே. உங்கள் அம்மாட்ட சொன்னாலும் என் மகே நல்லா இருக்கியா, அது பண்ணுறியா இது பண்ணுறியான்னு ஓயாமல் பீத்திக்கிருக்கு. உங்கள் அம்மா ஒன்றும் சரியில்லை, வெளியே வெளியே அனுப்பி விடுது. அது நம்ம மகன் தான் கிடச்சிச்சா? இனிமேல் நம்ம வீட்டு பக்கமே வராத மாதிரி இன்னைக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். வா ராஜி. இது தம்பி என்னப்பா? ஆன்ட்டி ஆன்ட்டி, நான் ராஜியை கூப்பிட வந்திருக்கேன் ஆன்ட்டி, விளையாட போறேன் நான். ஏன்பா நீ படிச்சிட்டியா? எக்ஸாம் நீ நேற்று நடந்துச்சுல சனிக்கிழமை, நீ நல்ல மார்க் எடுப்பேன்னு நினைக்கிறியா? ஆ, நல்ல மார்க் எடுப்பேன் ஆன்ட்டி, நான் நல்லா படிச்சிருக்கேன். இன்னைக்கு கூட பாருங்க, காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு படிச்சு தெரியுமா? நான் காலையிலே படிச்சுட்டு அதான் நல்லா குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து விளையாட கூப்பிட்றேன் அவளை. நீ படிச்சிட்டமா? என் பொண்ணு இன்னும் படிக்கவே இல்லை, இப்போதான் எந்திரிச்சு குளிக்க போகிறான். ஓ அப்படியா ஆண்டி, வரட்டும் ஆண்டி, நான் வெயிட் பண்ணுறேன். ஆமாம், வெயிட் பண்ணுறான், நான் வெயிட் பண்ணுறேன். நீ தான்ப்பா இவளுக்கு அறிவுரை சொல்லணும். நீ கூட படிச்சிட்டல, என் பொண்ணு இன்னும் படிக்கவே இல்லைம்மா.
ஓ அப்படியா ஆன்ட்டி, நான் சொல்லிடுறேன் ஆன்ட்டி. நான் சரி சரி சொல்லிடுறேன். பா, நீ இனிமேல் விளையாடவே கூப்பிடாதப்பா அவளை. அவள் சரியான முட்டாளா இருக்கா. நீ கூட நல்லா எந்திரிச்சு காலையில் வெண்ணலாவே எந்திரிச்சு படிக்கலப்பா. அவள் படிக்கவே மாட்றா, அவளுக்கு முட்டாளா இருக்கா. அவளை போய் விளையாட கூப்பிடுறியப்பா. வேற யாராவது உன் ஃப்ரெண்ட்ஸு பாய்ஸில் யாருமே இல்லையா உன் ஃப்ரெண்ட்ஸு? இல்லை ஆண்டி, என் கிளாஸில் படிக்கிறான். இவ தான் என் வீட்டு பக்கத்தில் இருக்காளா, அதான் இவளை விளையாடிக்கிட்டுக்கிட்டே இருக்கேன். என் பாய்ஸில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க ஆண்டி, ஆனால் இங்கே இவங்க வீட்டு பக்கத்துலேயே இல்லை ஆண்டி, அதான் கூப்பிட்டேன் ஆண்டி. அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, நீ இவ்வளோ நாள் விளையாட கூப்பிட்டதுக்கு நான் விட்டதே பெருசுப்பா. இனிமே வந்து கூப்பிடாதனா கூப்பிடாதப்பா, சரியாப்பா? ம் சரிங்க ஆண்டி, இனிமே அவளை கூப்பிடவே மாட்டேன் ஆண்டி.
சரி வாடா போவோம்.
எங்கடா போக?
விளாட வந்தா கூப்பிடுவேன் எப்பயுமே, விளாட வா அப்படின்னு கத்திட்டு இருந்தலடா, வாடா குளிச்சுட்டு வந்துட்டேன்டா.
ஏய், நான் சும்மா தான் வந்தேன், நானே படிக்க தான் போகிறேன். எக்ஸாம் இருக்குல்ல நாளைக்கு. ம் அப்படியே போயிரு, நீ எங்கள் வீட்டு பக்கமே வந்துடாத. நீயும் நல்லா படி, நான் போகிறேன் வீட்டுக்கு. நீ படிக்கிறேன்னு தான் பார்க்க வந்தேன்.
அம்மா, ஏம்மா இப்படி பண்ற? அவன் விளையாட கூப்பிடுறான்லம்மா.
ஏம்மா என் வேலையை காட்டட்டுமா?
வேணாம் என் தாயே.